இப்போ எதுல கவனம் செலுத்தணும்? மார்க்கெட்டில் ஒவ்வொரு கான்டெக்ஸ்ட் வரும். இப்போ இருக்கிற மாதிரி ஒரு உச்சத்துக்கிட்ட இருப்போம், அல்லது 2020 மாதிரி ஒரு பாட்டம் கிட்ட இருப்போம். ஒவ்வொரு மார்க்கெட் சைக்கிள்லையும் இந்த கான்டெக்ஸ்ட் நமக்கு பாடங்களை சொல்லி கொடுக்கும். சந்தை சூழல்னு நம்ம சொல்லுவோம். அதை சந்தை சூழலுக்கு ஏற்ப நம்ம நடந்துக்கலனாக்கா சூழல் மாறும்போது சந்தை நம்மளை வச்சு செஞ்சிரும். இது எப்படின்னாக்கா, சந்தையில எப்பவுமே ஒரு சம்பவம் நடக்கும். அப்படி நடக்கும்போது பெருசா நடக்கும். 2008 global financial crisis, 2000 tech collapse, 2008 Anil Ambani stock, அந்த குரூப்புடைய ஸ்டாக் கொலாப்ஸ், அதுக்கப்புறம் 2012 நடந்த அந்த எக்கனாமிக் கிரைசிஸ், டிமானிட்டைசேஷன், அதுக்கப்புறம் இப்போ சமீபத்தில் வந்த கோவிட் கிரைசிஸ், இதெல்லாம் கொஞ்சம் லார்ஜர் கிரைசிஸ்னு சொல்லலாம். நிறைய சின்ன சின்ன கிரைசிஸ் வரும். இப்போ ஒரு வாரம் முன்னாடி பேங்க் ஆஃப் ஜப்பான் செய்த ஒரு மாற்றத்தினால மண்டே மார்னிங் எப்படி இருந்தது, பிளாக் மண்டே இருந்ததில்ல, அந்த மாதிரி சின்ன சின்ன கிரைசிஸும் வரும். இப்போ ஒரு ஒரு கிரைசிஸும் நமக்கு கேடா அல்லது வாய்ப்பா, எப்படி இதை பார்க்குறீங்க? என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு இன்வெஸ்டராக எல்லா கிரைசிஸையும் நான் வாய்ப்பாக தான் பார்ப்பேன். பட் கிரைசிஸ் அப்படின்னு வந்துச்சுன்னா அந்த கிரைசிஸ்க்கு இடையில ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு விஷயம் பேசிகிட்டு இருப்பாங்கல்ல, அப்படி அந்த பேச்சுக்கள் நம்மளை எந்த அளவுக்கு டிஸ்ட்ராக்ட் பண்ணுதுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு பெரிய கிரைசிஸ் வரும்போது நான் எப்படி இருக்கணும்னு நான் நினைப்பேன். அதுதான் இப்போ சொல்ல போகிறேன். நான் செய்ய வேண்டிய விஷயங்களில் கவனமாக இருப்பேன். நான் எந்த இடத்துல இன்வெஸ்ட் பண்ணணும், எந்த இடத்துல இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது, எந்த இடத்துலேருந்து பணத்தை வெளியே எடுக்கணும், எவ்வளோ பணத்தை நான் வந்து லிக்விடாக வச்சுக்கணும், இருக்கிற லிக்விடிட்டியை நான் எப்படி டிப்ளாய் பண்ண போகிறேன்ற ஒரு பிளான் இருக்கா, அந்த பிளானை எப்படி உருவாக்கணும், இந்த தாட் ப்ராசஸ் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். இந்த சந்தை சூழலில் அந்த மாதிரி ஒரு ப்ரிப்பரேஷன் தேவை அப்படின்னு நான் நினைக்கிறேன். இன்ஃபேக்ட் நிறைய பேர் எங்கள்கிட்ட வந்து இப்போ நிறைய பணம் கொடுக்குறாங்க, அதுதான் உண்மை. பட் அந்த பணத்தை நம்ம ஒரே நாளில் இன்வெஸ்ட் பண்ணிடக்கூடாது. பொறுமையாக நிறுவன மதிப்பு சார்ந்து எந்த இடத்துல நம்ம இன்வெஸ்ட் பண்ணால் ஓரளவுக்கு சேஃபாக இருக்கும்னு பார்த்து, எந்த இடத்துல ரிஸ்க் வந்து மாடரேட்டாக இருக்குன்னு முடிவு பண்ணி அந்த இடங்களில் மட்டும்தான் நம்ம இன்வெஸ்ட் பண்ணோம்.
அதையும் கடந்து மார்க்கெட் இப்போ எந்த இடத்த பார்க்க மறுக்குது, எந்த செக்டரை மார்க்கெட் இன்னைக்கு பார்க்கவே விரும்பலை அப்படின்னு பார்த்து அந்த இடத்துலையும் நம்ம இன்வெஸ்ட் பண்ணலாம். அதுதான் கான்ட்ரேரியன் இன்வெஸ்டிங் நம்ம சொல்லுவோம். அந்த இன்வெஸ்டிங் எல்லா மார்க்கெட்லேயும் ஒர்க் அவுட் ஆகும். புல் மார்க்கெட்ல நிறைய கான்ட்ரேரியன் வாய்ப்புகள் வரும். ஏன்னா எல்லாரும் ஒரே விதமான பங்குகளை தான் பார்த்துட்டு இருப்பாங்க. இன்னைக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா பேங்கிங் அண்ட் ஃபைனான்சியல் சர்வீசஸ்ல மார்க்கெட்டுக்கு அதிக நாட்டம் இல்லை. பட் மற்ற hot themes, renewables, defence, railways, அதுலெல்லாம் மார்க்கெட் ரொம்பவே அதிக மதிப்பு கொடுத்து வாங்க ரெடியா இருக்கு. ஸோ ஒரு கான்ட்ரேரியன் இன்வெஸ்டர் நம்ம என்ன பண்ணோம், எங்க மார்க்கெட்டின் நாட்டம் இல்லையோ அந்த இடத்துல போய் ஏதாவது நல்ல வாய்ப்புகள் இருக்கான்னு தேடணும். ஒரு சில வாய்ப்புகள் கிடைக்கும். அப்போ நம்ம இந்த டைம்ல வாய்ப்புகளை நோக்கி பயணிக்கணுமான்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா எல்லா நேரத்திலையும் நம்ம வாய்ப்புகளை தேடணும். பட் சரியான இடத்துல தேடணும், சரியான வகையான வாய்ப்புகளை தேடணும். அந்த வாய்ப்புகளை நம்ம ஸ்பாட் பண்ணிட்டா அதுக்கப்புறம் என்ன பண்ணணுன்றதுல ஒரு கிளாரிட்டி இருக்கணும். சிலவன் என்ன பண்ணுவான், இன்னைக்கு ஒரு ஸ்டாக்கை பத்தி கேள்விப்பட்டா நாளை காலையில் அவன் கையில் இருக்கிற எல்லா காசையும் இன்வெஸ்ட் பண்ணிடுவான். அது ஒரு ஹேபிட். அப்படி உறுதியா செய்யக்கூடாது. இந்த இடத்துல நான் இன்வெஸ்ட் பண்ணா இன்னும் எவ்வளவு டவுன் சைடு இருக்கு, அதாவது இந்த இடத்துல நான் ஒரு பங்கை வாங்கினாக்கா இந்த இடத்துல இந்த பங்கு இன்னும் எவ்வளவு கீழே போகணும்னு ஒரு அளவீடு இருக்கணும். அந்த அளவீட்டின் அடிப்படையில இறங்க இறங்க என்ன பண்ணணும், எவ்வளவு வாங்கணும்னு ஒரு தெளிவு இருக்கணும். அந்த தெளிவு இப்ப எவ்வளவு வாங்கணும்னு உங்களுக்கு டெசிஷனை கொடுக்கணும். ஸோ இன்னையிலேருந்து இறங்கி வேற ஒரு லெவலுக்கு ஒரு பங்கு போக போகுதுன்னா அந்த லெவல் வரைக்கும் நீங்க வாங்குறதுக்கு பணம் வச்சுக்கணும். அந்த பணத்தை படிப்படியா பங்கு வாங்க பயன்படுத்தணும். இந்த திட்டமிடுதல் ரொம்ப ரொம்ப கிரிட்டிக்கல். இன்னைக்கு ஃபர்ஸ்ட் எந்த இடத்துல நம்ம வாங்கலாம்னு முடிவு பண்றது, மார்க்கெட் பார்க்காத இடமா அது இருக்கணும். அந்த இடத்துல நம்ம எப்படி அந்த பணத்தை டிப்ளாய் பண்ண போறோம்னு முடிவு பண்ணணும், எவ்வளவு பணம் அப்படிங்கிறத முடிவு பண்ணணும். ஸோ இதெல்லாம் நமக்கு ஒரு டைரக்ஷனை கொடுத்துரும். நம்முடைய வேகத்தை கட்டுக்கோப்பாக வைத்துக்கொள்ள உதவும். அவசர போக்கை நம்முடைய முதலீட்டுக்குள் வரவிடாது. நிதானம் சார்ந்தே எல்லா முதலீடுகளையும் நம்ம செய்யக்கூடிய ஒரு பக்குவத்தை நமக்கு கொடுக்கும். இந்த மார்க்கெட்ல அந்த பக்குவம் ரொம்ப ரொம்ப அவசியம். அப்ப டிஸ்ட்ராக்ஷன் இருக்கக்கூடாது. நான் பார்த்த வரைக்கும் சொல்றேன், அது எல்லா இடத்துலையும் தெரியுது. போய் பேசக்கூடிய இடத்துலையும் தெரியுது, பார்க்கக்கூடிய நட்பு வட்டத்துலையும் தெரியுது, வீடியோவோட கமெண்ட் செக்ஷன்ல தெரியுது, ட்விட்டர்ல தெரியுது, எல்லா இடத்துலையுமே நிதானம் தவறக்கூடிய ஒரு போக்கை முதலீட்டாளர்கள் அதிகம் காட்டுகிறார்கள். ஏன்னா அவங்கள உசுப்பி விடுறதுக்கு அத்தனை பேர் இருக்காங்க. இன்னொருத்தன் உசுப்பி விட்டு நம்ம வந்து நம்முடைய நிதானத்தை இழந்தால் அந்த விலையை கொடுக்க போவது நம்ம தான், நம்மளை ஏற்றி விட்டவில்லை. ஸோ இந்த நிதானத்தை கடைபிடிப்பது என்பது இந்த மார்க்கெட்டில் ரொம்ப ரொம்ப முக்கியம். இது ஒரு எளிதான ஒரு சூழ்நிலை இல்லை. இந்த சந்தை சூழல் நிச்சயமாக ஒரு கடினமான சூழ்நிலையை நான் உறுதியாக சொல்லுவேன். ஏன்னா வாங்கக்கூடிய அல்லது நாம போய் பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டிஸ், வாய்ப்புகள் மிக குறைவு. அந்த குறைவான வாய்ப்புகளை மட்டுமே நம்ம ஃபோக்கஸ் பண்ணணுமா, அல்லது மேலும் நம்மளுடைய வட்டத்தை பெரிதாக்கி கொண்டு இன்னும் சில வாய்ப்புகளையும் சேர்த்து கொண்டு நம்ம ஃபோக்கஸ் பண்ணணுமா? இந்த வாய்ப்புகள்லாம் நமக்கு சாதகமான மதிப்புக்கு வரும்போது என்ன செய்யணும்னு தெளிவா இருக்கோமா? அப்படி இருந்தா நம்ம என்ன செய்யணும்? அந்த வாய்ப்பு இன்னும் சாதகமான ஒரு சூழ்நிலைக்கு வரும்போதும் நாம் அதை கவனிக்கும் போதும் இதெல்லாம் இன்னைக்கு பிளான் பண்ண வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் நம்ம இருக்கோம். இப்படி பிளான் பண்ணாக்க என்ன ஆகும்னா, மார்க்கெட் விழும்போதெல்லாம் ஒரு ஒரு நாள்லையும் என்ன பண்ணணுன்றதுல நமக்கு காலையிலேயே தெளிவு இருக்கும். நிறைய பேர் மார்க்கெட் ஓப்பன் பண்ண அப்புறம் ஐயோ இவ்வளோ இறங்கி போச்சா அப்படின்னு ஒரு பதட்டத்தில் யோசிக்க ஆரம்பிப்பாங்க. அது உதவாது. முந்தின நாளே நீங்கள் யோசிச்சு வச்சிருக்கணும், மார்க்கெட் நாளைக்கு இறங்கினா நான் இதெல்லாம் செய்ய போறேன் அப்படின்னு. இப்போ எங்களை மாதிரி ரெகுலேட்டட் என்டிட்டிஸ்க்கு நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் அப்படின்ற ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது. அதாவது இப்போ நான் ஒரு பங்கு வாங்கணும்னா இன்னைக்கு நினச்சி நாளைக்கு காலையில் வாங்க முடியாது. எங்களுடைய நிறுவனத்தில் ஒரு கம்ப்ளைண்ட்ஸ் ஆஃபீஸர் இருப்பார். அவருக்கு நான் மெயில் எழுதி இந்த பங்குகளை நான் இவ்வளவு வாங்க விரும்புகிறேன் அப்படின்னு பர்மிஷன் கேட்கணும். அப்போது அந்த பர்மிஷன்லாம் முன்னாடியே வாங்கி வச்சுக்கிட்டு தெளிவான ஒரு மைண்ட் செட்டோட நம்ம ட்ராவல் பண்ணோம். அந்த பங்கு அந்த விலைக்கு வரும்போது நம்ம அதை எக்ஸிக்யூட் பண்ணணும். அந்த நேரத்தில் யோசிச்சு உடனே முடிவெடுத்து உடனே வாங்குறதுங்கிறதுலாம் சாத்தியம் இல்லை. ஏன்னா அதுக்கு ஒரு ப்ராசஸ் இருக்கு. ஸோ எனக்கு தெரியும் முந்தினால நம்ம யோசிச்சிருக்கணும்னு. இப்போ இன்னைக்கு ஒரு கம்பெனி ரிசல்ட் வருதுன்னு வச்சுக்கோங்க. இப்போ இன்னைக்கு ஒரு ரிசல்ட் வந்துச்சு. இந்த கம்பெனியை நான் ரொம்ப நாளாக ட்ராக் பண்ணிட்டு இருக்கேன். ரிசல்ட் கொஞ்சம் சந்தை எதிர்பார்ப்புக்கு குறைவாக இருந்தது. ஸ்டாக் நேராக காலையில் 12% கீழே வந்துச்சு. 12% கீழே வந்தப்புறம் நான் வந்து இந்த ஸ்டாக்கை வாங்கலான்னு முடிவு பண்ணுறேன். நான் முடிவு பண்ணி பர்மிஷன் வாங்கிட்டு திருப்பி மார்க்கெட்டுக்கு போகிறதுக்குள்ள எல்லாமே முடிஞ்சு போச்சு. ஸ்டாக் திருப்பி ஏறி போச்சு, நம்ம வாங்க முடியல. ஸோ நான் என்ன பண்ணியிருக்கணும், நேற்று மாலையே அந்த ரிசல்ட்டை ஃபுல்லாக ஸ்டடி பண்ணிவிட்டு அதில் என்ன பண்ணணும்னு தீர்மானிச்சுட்டு பர்மிஷனை வாங்கி வச்சுட்டு காலையில் 9:15 மணிக்கு அந்த முடிவை நான் வந்து ப்ரீ டிட்டர்மைண்டாக எக்ஸிக்யூட் பண்ணிருக்கணும். ஓகே, விலை இங்கே வந்தால் இவ்வளோ வாங்குவேன், இவ்வளோ வந்தால் மறுபடியும் இன்னும் கொஞ்சம் ஷேர்ஸ் வாங்குவேன், எவ்வளோ வாங்குவேன், என்ன விலையில வாங்குவேன்னு கிளியராக ஒரு பிளானோட வந்திருக்கணும்.
இது எப்படின்னா T20 விளையாடும் போது லெக் ஸ்டிக்ல போல் பண்ணால் எப்படி அடிக்க போறேன் அப்படின்னு முன்னாடியே மைண்டில் ஷார்ட்டை நீங்கள் டிசைட் பண்ணியிருப்பீங்க. அப்படி தான் T20 விளையாடுறீங்க. இந்த மாதிரி சுச்சுவேஷனில் ஒரு பேட் ரிசல்ட் வந்து ஸ்டாக் விழும்போது அந்த மாதிரி தான் நீங்கள் வந்து முடிவுகளை முன்னாடியே எடுத்து வச்சுக்கிட்டு அந்த வாய்ப்பு உங்க முன்னாடி வரும்போது அடிக்கணும். அப்படி தெளிவாக இருந்து அடிச்சாதான் அது ஹெலிகாப்டர் ஷாட், இல்லைன்னா யார்க்கர்ல போல்ட் ஆயிடுவீங்க. இந்த மார்க்கெட் அந்த மாதிரி தெளிவோடு நம்ம பயணிக்க வேண்டிய ஒரு மார்க்கெட். இன்னும் நிறைய நாட்கள் சந்தை ஏற்ற இறக்கங்களை நமக்கு கொடுக்கும். ஏற்றங்களை விட இறக்கங்கள் அதிகமாக இருக்கும் என்பது என்னுடைய கணிப்பு. அப்போ ஒவ்வொரு கரெக்ஷன்லையும் நம்ம என்ன பண்ணணுங்கிறத நம்ம ப்ரீவியஸ் டே யோசிச்சு வைக்கக்கூடிய அளவுக்கு நமக்கு கிளாரிட்டி இருக்கும். முன்னெச்சரிக்கை, முன்னேற்பாடு, முன்னாடியே பணத்தை ரெடி பண்ணுறது எல்லாமே ஒரு ப்ரீ டிட்டர்மைண்ட் ப்ரிப்பேர்ட் அப்ரோச்சை நமக்கு கொடுக்க வேண்டும். அப்போ நம்ம ஊரில் நடக்கிற எல்லா அக்கப்போர்லையும் நம்ம மூக்க நினைச்சோம்னாக்கா இதை நம்ம செய்ய தவறிடுவோம். நான் பார்த்த வரைக்கும் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இன்னைக்கு ஒன்று சில மாதங்களுக்கு எலெக்ஷனை பற்றியே அக்கப்போர் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் சில நிறுவனங்கள் பற்றியே ரொம்ப பேசிக்கிட்டு இருந்தாங்க. அவங்க கிட்ட இல்லாத நிறுவனங்கள் எல்லாமே மற்றவங்க கிட்ட இருக்கு, இவங்கள்ட்ட இல்லை, அதை பற்றியே பேசிக்கிட்டு இருந்தாங்க. அது முடிஞ்சப்புறம் ஏதாவது ஒரு சிக்கல் வந்தால் அந்த சிக்கலை பற்றியே டெய்லி பேசுகிறாங்க. என்னுடைய பார்வையில் இப்படியே பண்ணிக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் இன்னொரு நாள் ஒருத்தர்கிட்ட பேசும்போது அவர் நல்லா பண்ணிட்டாருன்னு உங்களுக்கு தெரிய வந்துடும். அன்னைக்கு தாங்க ஏன் நல்லா பண்ணலன்னு ரொம்பவே தங்களை வருத்திக்குவாங்க. ஏன் நல்லா பண்ணலன்றதுக்கு ரீசன் ரொம்ப சிம்பிள், ஃபோக்கஸே கிடையாது. அவங்க தாங்க செய்ய வேண்டிய வேலையில ஃபோக்கஸ் பண்ணியிருந்தாக்கா நிச்சயமா செய்ய வேண்டியதை செஞ்சிருப்பாங்க. அப்பேற்பட்ட ஒரு முதிர்வும் ஒரு அறிவாற்றலும் முதலீட்டு திறனும் உள்ளவர்கள் தான். திறமை இருந்தும் சரியான ஒரு அணுகுமுறை இல்லாதனால வாய்ப்புகள் அவங்களுக்கு நழுவிக்கிட்டே போகுது. நான் ஒரு நாள் இதை சொன்னேன், நீ எல்லா அக்கப்போர்லையும் இருக்க, எப்பதான் யோசிச்சு உனக்கு என்ன ப்ரையாரிட்டின்னு யோசிக்க போறேன்னு. இல்லை சார், அவர் இதை சொன்னார், இவர் இதை சொன்னார்னு ஊர்ல இருக்கிறவங்கலாம் என்ன சொன்னான்னு என்கிட்ட சொல்லியிருந்தாங்க. இவங்க என்ன சொல்றாங்கன்றதை நீ பார்க்கறதுலயே உன் நேரம் போயிடுச்சுன்னா நீ எப்ப யோசிக்க போறேன்னு கேட்டேன் அவர். அன்னையிலேருந்து அவர் நிறைய விஷயங்களை பார்க்கறது நிறுத்திட்டாரு. இதுதான் என்னுடைய டே பிளான், இதுதான் என்னுடைய நாளைய இன்வெஸ்ட்மெண்ட் பிளான்னு சின்னதாக ஒரு மெசேஜ் போடுவார். அந்த கிளாரிட்டி அவருக்கு வந்துருச்சு. கிளாரிட்டி வந்தோடனே என்ன பண்ணுது, ஒரு 2-3 நல்ல ஸ்டாக்கை வாங்கிடு. என்னை பொறுத்த வரைக்கும் எல்லா நேரத்துலையுமே நான் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் ஆக்ஷனில் சில ஸ்டாக்ஸில் இருப்பேன். அந்த ஸ்டாக்ஸை பற்றி தான் யோசிச்சுட்டு இருப்பேன். எனக்கு வந்து அன்னைக்கு நிஃப்டி எங்கே மூடிச்சு, எவ்வளோ இறங்கிச்சு, அல்லது வேற ஏதோ ஒரு பேங்க்கோ அல்லது ஒரு FMCG கம்பெனியோ அன்னைக்கு என்ன ப்ரைஸில் க்ளோஸ் ஆச்சு, அன்னைக்கு மார்க்கெட்டில் எந்த ஸ்டாக் பிக்கெஸ்ட் கெய்னர்ஸ் லூசர்ஸ், இதெல்லாம் கேட்டால் எனக்கு தெரியாது. எனக்கு அந்த 4 பங்குல நான் ஃபோக்கஸ் பண்ணால் அந்த 4 பங்குல என்ன ஆச்சு, எவ்வளோ வால்யூம் ஆச்சு, என்ன டெலிவரி வால்யூம், எவ்வளோ ட்ரேடிங் குவான்டிட்டி, இதுக்கு முந்தைய நாள் எப்படி இருந்து, ஒரு வாரம் முன்னாடி எப்படி இருந்து, இப்போ ட்ரெண்ட் எப்படி மாறுது, ஏதாவது நியூஸ் ஃப்ளோஸ் அந்த கம்பெனியில் வரப்போகுதா, ஏதாவது எக்ஸ்சேஞ்சுக்கு ஏதாவது தகவல் சொல்லியிருக்காங்களா, அலர்ட்ஸ் எல்லாம் ஏதாவது வந்திருக்கா, அந்த கம்பெனியை பற்றி யார் என்ன ட்விட்டரில் போட்டிருக்காங்க, ஏதாவது ரிசர்ச் ரிப்போர்ட்ஸ் இருக்கா, இப்படி தான் அந்த கம்பெனி சம்மந்தப்பட்ட முக்கிய தகவல்கள், அக்கப்போர் இல்லை, அதை சேகரிச்சுக்கிட்டே இருப்பேன், அதை பார்த்துக்கிட்டே இருப்பேன். என்னுடைய மொத்த நேரமும் அப்படி யூஸ் பண்ணாதான் என்னால் முதலீட்டு வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்த முடியுது. மாறாக இன்னைக்கு நடந்த மாதிரி நேத்திக்கு வந்த ரிசல்ட்டை பார்க்காம நாளைக்கு பார்த்துக்கலான்னு விட்டுட்டேன்னா வாய்ப்பு கிடைக்காது. மேபி ஃபியூச்சரில் கிடைச்சா பார்க்கணும். பட் இது போன்ற தவறுகள், ஸ்லிப்பேஜஸ் எல்லாருக்குமே நடக்கும். ஏன்னா நம்ம அந்த அளவுக்கு ஷார்ப்பாக இருக்கணும். இந்த மார்க்கெட்டுங்கிறது மிக கடினமான போட்டி சூழல் உள்ள ஒரு மார்க்கெட். எல்லாரும் நினைக்கிறீங்க மார்க்கெட்டில் பணம் பண்ணுறது ஈஸின்னு. ஈஸியாக பணம் பண்ணுற இடத்துல தான் நீங்கள் பணத்தை விடுவீங்க. பட் இன்னொரு சைடில் கரெக்டாக வாங்கி ஒரு 5 வருஷத்துக்கு பணம் பண்ணுறதுக்கு ஐடியாஸ் இருக்கும்ல, அங்கெல்லாம் வந்து பணம் பண்ணுறது ஈஸியே இல்லை. ஏதோ இன்னைக்கு ஒரு ஷேர் லிஸ்ட் ஆச்சு, அதை இன்னைக்கு வாங்கினோம் நாளைக்கு விற்றோம், அந்த ஈஸி மணியை பற்றி நான் பேசவே இல்லை. ஏன்னா என்னைக்கோ ஒரு நாள் ஏதோ ஒரு ஷேரில் மாட்டிக்க போறீங்க. பட் நான் சொல்றது ஒரு ஸ்டாக்கை வாங்கி ஒரு 5 இயர்ஸ் ஹோல்ட் பண்ணுறதோ அல்லது அதுக்கும் மேலே ரொம்ப நாளைக்கு ஹோல்ட் பண்ணுறதோ அந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு இந்த மார்க்கெட்டில் நிறையவே ப்ரிப்பேர்டாக இருக்கணும். ஸோ இது ஒரு ப்ரிப்பரேஷனுக்கான ஒரு சூழ்நிலை. டிஸ்ட்ராக்ஷன் இருக்கவே கூடாது. ஃபோக்கஸ் ரொம்ப அதிகமாக இருக்கணும். எது மேலே ஃபோக்கஸ் இருக்கணுமோ அதை பற்றி மட்டும்தான் நம்ம கவனம் செலுத்தணும். தேவையில்லாத அக்கப்போர்களை எல்லாம் ஒய்த்து கட்ட வேண்டும். நமக்கு என்ன தேவைங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருக்கணும். அந்த ஒரு ஃபோக்கஸ் தான் உங்களுடைய முதலீட்டு வெற்றிக்கு சரியான ஒரு உரம். இன்னைக்கு அந்த உரத்தை உங்களுடைய முதலீட்டு மண்ணில் போட்டு நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ட்ரீயை வளர்த்து அதுலேருந்து கிடைக்கக்கூடிய எல்லா பயன்களையும் இணைந்து பெற வேண்டும் என்பதுதான் இந்த வீடியோவின் நோக்கம். இணைந்து பயணிப்போம். muthaleetukalam உங்கள் களம். நன்றி.